Academy Award. I still can't believe I'm
கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் வணக்கம்.
சினிமா என்பது கற்பனை மட்டுமல்ல, சில நேரங்களில் உண்மையான உயிர் சாகசங்களும் அதில் இருக்கும். அந்த உயிரை பந்தயம் வைத்து உலகம் முழுவதும் நம்மை ரசிக்க வைத்த ஒரே மனிதர் ஜாக்கி சான் ஆகும். இவர் வெறும் நடிகர் அல்ல, நடிகர், இயக்குனர், ஸ்டண்ட் மாஸ்டர், பாடகர், சினிமா ஆசிரியர் என பல முகங்கள் கொண்ட மனிதர். இந்த வீடியோவில் அவருடைய பிறப்பிலிருந்து இன்று வரை நடந்த அதிசயமான பயணத்தை நாம் பார்க்க இருக்கிறோம். Welcome to reading of history. Jackie Chan 1954 April 7ஆம் தேதி ஹாங்காங் நகரில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் சான் காங் சோங். ஏழை குடும்பத்தில் பிறந்த ஜாக்கி சிறு வயதில் சீன பீக்கிங் ஒபேரா ஸ்கூலில் சேர்க்கப்பட்டார். அங்கேதான் அவர் மார்ஷியல் ஆர்ட்ஸ், நடனம், இசை, காமெடி என பல கலைகளை கற்றுக்கொண்டார். ஒவ்வொரு நாளும் 15 மணி நேரம் பயிற்சி, அடித்தடி கட்டுப்பாடு. இந்த சூழ்நிலைதான் ஒரு ஜாக்கி சான் உருவானார். தன்னுடைய 8 வயதில் முதல் படத்தில் குழந்தை வேடத்தில் நடித்தார். பின்னாளில் ப்ரூஸ்லி நடித்த ஃபிஸ்ட் ஆஃப் ஃபியூரி மற்றும் என்டர் தி டிராகன் போன்ற படங்களில் ஸ்டண்ட் மேனாக நடித்துள்ளார். ஆனால் அவருக்கே உரிய ஸ்டைல் வேண்டும் என்ற எண்ணத்தில் காமெடி மற்றும் சாகசத்தை ஒன்றாக இணைக்கும் வழியை தேர்ந்தெடுத்தார். 1978இல் வெளியான Drunken Master தான் அவரை நட்சத்திரமாக மாற்றியது. அதன் பிறகு இவர் நடித்த ஹாங்காங் படங்கள் அனைத்தும் சூப்பர் ஹிட். 1990களில் ஜாக்கி சான் ஹாலிவுட் பக்கம் மாறினார். ரம்பிள் இன் த ஃப்ராங்க்ஸ் மூலம் அமெரிக்காவின் கவனத்தை பெற்றார். அதற்கு பிறகு வந்த Rush Hour, Shanghai Noon, the Texto Around the World in 80 Days, Kung Fu Yoga போன்ற படங்கள் இவரை உலகம் முழுவதும் பிரபலமாக்கினது. இவருடைய சிறப்பு நிகழும் சண்டையை நேரில் செய்வது. ஒருவேளை அவரால் முடியாவிட்டாலும் ரிஸ்க் எடுத்தே செய்வார். பல தடவைகள் எலும்பு முறிவு, பட்டங்கள், கண்ணுக்கு பக்கத்தில் தீவிர காயம், இவை எல்லாம் அவருக்கு சாதாரண விஷயம். ஜாக்கி சான் வெறும் நடிகர் மட்டுமல்ல, அவர் ஒரு பாடகர். பல சீன பாடல்களை பாடியுள்ளார். இயக்குனராக, தயாரிப்பாளராக, திரைக்கதை எழுத்தாளராக செயல்பட்டுள்ளார். 1990களில் தான் ஜாக்கி சான் ஸ்டண்ட் டீம் என்ற அமைப்பை தொடங்கினார். இதில் இவருக்கு விசுவாசமான ஸ்டண்ட் ஆட்கள் மட்டுமே இருந்தனர். சினிமா மூலம் அவர் 70க்கும் மேற்பட்ட விருதுகள் பெற்றுள்ளார். 2017இல் அகாடமி ஹொனாரை அவார்டு, அதாவது Oscar for life time achievement என்ற அவார்டை அவர் பெற்றார். ஜாக்கி சானுடைய மனைவி ஜோன் லேன், அவரும் ஒரு நடிகை.
அவருக்கு ஒரு மகன் ஜெய்சி ஜான் உள்ளார். ஜாக்கி சான் சமூக நலத்திற்காக மிகுந்த பங்களிப்பு செய்துள்ளார். இவர் பல்வேறு சேவை அமைப்புகளுக்கு தானம் செய்கிறார். இவர் சொன்ன ஒரு புகழ்பெற்ற வசனம், I never wanted to be the next Bruce Lee, I just wanted to be the first Jackie Chan. இதற்கு அர்த்தம், நான் அடுத்த ப்ரூஸ்லியாக இருக்க விரும்பவில்லை, நான் முதல் ஜாக்கி சானாக இருக்க விரும்புகிறேன் என்றதாகும். இப்போது ஜாக்கி சான் வயது 70க்கும் அருகில் இருக்கும். ஆனாலும் இன்னும் சில படங்களில் நடித்து வருகிறார். 2023இல் வெளியான ரைட் ஆன் படத்தில் ஒரு பழைய ஸ்டண்ட் மாஸ்டர் வேடத்தில் நம்மை நெகிழ வைத்தார். அவர் இன்ஸ்டாகிராமில் மற்றும் சமூக ஊடகங்களில் தொடர்ந்து ரசிகர்களுடன் தொடர்பில் இருக்கிறார். உலகம் முழுவதும் உள்ள அவருடைய ரசிகர்கள் இன்று கூட அவரை பார்த்து ஊக்கமும் உயிரும் பெறுகிறார்கள். தற்போது திரையரங்களில் ஓடிக்கொண்டு இருக்கும் கராட்டே ஸ்கிட் 2 பாகம் அதுவும் சிறப்பாக தான் அமைந்திருக்கிறது. உலகமே உணர்ந்த ஒரு மனிதம், ஸ்டண்ட், காமெடி, உணர்வு அனைத்தையும் ஒரே இடத்தில் சேர்த்தவர் ஜாக்கி சான். இவர் வாழ்க்கையிலிருந்து நமக்கு கிடைக்கும் பாடம், வீழ்வது சகஜம், ஆனால் எழுவதுதான் வெற்றி என்பதாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல ஜாக்கி சான் ராக்ஸ்னு போடுங்க. இன்னும் இந்த மாதிரியான லெஜெண்டுகளின் வாழ்க்கை பயணத்துக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோ. நன்றி, வணக்கம்.